விருத்தாச்சலம் ஆற்காடு லூத்தரன் திருச்சபையின் விசுவாசிகள் யாவருக்கும் விருத்தாச்சலம் ஆற்காடு லூத்தரன் திருச்சபை திருச்சபை அணியின் சார்பாக அன்பின் தோத்திரங்கள். விருத்தாச்சலம் குருசேகரத்திலே இரண்டாயிரத்து பத்தொன்பது ரெண்டாயிரத்து இருபத்தி ரெண்டு ஆகிய மூன்றாண்டு காலங்களிலே நாங்கள் திருச்சபையிலே அநேக நலத்திட்டங்களை நிறைவேற்றினோம். ஆனாலும் கூட அதற்கு அடுத்து வந்த தேர்தலிலே மிகப்பெரிய தோல்வியை நாங்கள் சந்தித்தோம். இதற்கான காரணங்களை நாங்கள் ஆய்வு செய்த போது எங்களை வெளியூரிலிருந்து வந்தவர்களாகவும் மாற்று அணியினர் உள்ளூரிலிருந்த வேட்பாளர்கள் போலவும் சித்தரித்து ஒரு பிரச்சாரத்தை அவர்கள் மேற்கொண்டதை நாங்கள் அறிந்தோம். இரண்டாவதாக, கலையரங்க நிதி காணவில்லை என்கின்ற ஒரு குற்றச்சாட்டு. அருமையான தாயார் அவர்கள் திருமதி ராஜகாந்தம் அம்மா அவர்கள் இருபத்தி ஒன்பது எட்டு ரெண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டிலே இப்படியாய் பிரம்மாண்டமாய் கட்டப்பட்ட அந்த திருமண மண்டபம் கம்யூனிட்டி ஹால், அந்த திறப்பு விழாவின் போது இந்த இடத்திலே ஒரு கலையரங்கம் அமைப்பதற்காக மிகப்பெரிய தொகையை நன்கொடையாக அளித்தார்கள். முன்னாள் பேராயர் ஐயா அவர்களும் திருச்சபை மக்கள் நானூறுக்கும் மேற்பட்டவர்கள் புடைசூழ வந்து இந்த இடத்திலே அருமையான கலையரங்கம் கட்ட வேண்டும் என்று தீர்மானித்து அடிக்கல் நாட்டப்பட்டு திருச்சபை மக்கள் எல்லாம் செங்கல்லை எடுத்து அந்த பணிகளை துவக்கினார்கள். இதற்கான நோக்கம் என்னவென்றால், கத்தோலிக்க திருச்சபையும் விருத்தாச்சலம் ஆற்காட்டு திருச்சபையும் பல்வேறு காலகட்டங்களிலே இந்த இடத்திலே ஒருங்கிணைந்த கிறிஸ்துமஸ் விழாவை நடத்தியிருக்கிறது. அதை போல பல்வேறு ஆன்மீக கூட்டங்களை இங்கே கலையரங்கம் அமைத்து இந்த இடத்திலெல்லாம் திருச்சபை மக்கள் அமர்ந்து ஒரு மிகப்பெரிய ஆன்மீக மாநாட்டை நடத்த வேண்டும் என்கிற நோக்கத்தோடு இங்கே கலையரங்கம் கட்ட வேண்டும் என்று திருமதி ராஜகாந்தம் அம்மா அவர்கள் நன்கொடை அளித்தார்கள். ஆனால் அந்த காலகட்டத்தில் நான்கு லட்சம் ரூபாயை ஒரு ஃபேக் ஐடி மூலமாக இரண்டாம் காணிக்கையை வைத்திருந்த இரண்டு பேர் அந்த காணிக்கை பணத்தை அளிக்க வேண்டும் என்று குருசேகர குழுவிலே தீர்மானிக்கப்பட்ட போது அந்த பணம் இங்கே இருக்கிறது அங்கே இருக்கிறது என்று சொல்லி காலதாமதம் ஏற்படுத்திய பொழுது கண்டிப்பாக அந்த பணத்தை கம்யூனிட்டி ஹால் கட்டுமான பணிக்கு அளிக்க வேண்டும் என்று குருசேகர குழுவிலே பேசப்பட்டு அந்த நாலு லட்சம் ரூபாயை திருச்சபை கணக்கிலே வரவு வைத்த நேரம் அது. அந்த கோபத்தின் காரணமாக இரண்டு நபர்களும் இந்த கலையரங்க கட்டுமான பணியை தடுத்து அதை இங்கே கட்டக்கூடாது, அந்த மூலையிலே கழிவறைகள் இருக்கின்ற இடத்திலே, குறிப்பாக அந்த பகுதியிலே வாழ்கின்ற மக்கள் எல்லாம் கழிவறைகளை கட்டி வைத்திருக்கின்ற அந்த பகுதிக்கு அருகிலே அருமையான தாயார் அவர்கள் கொடுக்கின்ற அந்த நன்கொடையின் மூலமாக கலையரங்கம் கட்ட வேண்டும் என்று அவர்கள் போராடினார்கள், வாதாடினார்கள். ஆனால் அருமையான தாயார் அவர்கள் இங்கேதான் கலையரங்கம் கட்ட வேண்டும், இங்கேதான் பேராயர் அடிக்கல் நாட்டினார், இங்கேதான் என்னுடைய உறவினர்கள் எல்லாம் வந்தார்கள், திருச்சபை மக்கள் எல்லாம் இங்கேதான் கட்ட வேண்டும் என்று நினைக்கிறார்கள், இரண்டு பேர் அங்கே கட்ட வேண்டும் என்று சொல்வதற்காக நான் நன்கொடை அளிக்க முடியாது, வேண்டுமானால் வேறு யாரிடமாவது அந்த இரண்டு பேரும் நன்கொடை பெற்று அந்த இடத்தில் கட்டிக்கொள்ளட்டும், அதுவரை நான் அவர்களுக்கு அந்த பணத்தை அளிக்க மாட்டேன், மீண்டும் நீங்கள் எப்பொழுது கேட்டாலும் நான் இதை கட்டித் தருகிறேன் என்று வாக்குறுதி கொடுத்திருக்கிறார்கள். எனவே அன்பான திருச்சபை மக்களே, மீண்டும் நாங்கள் வெற்றி பெறுகின்ற பொழுது அருமையான திரு ராஜகாந்தம் அம்மா அவர்களுடைய நன்கொடையின் மூலமாக இந்த இடத்திலே கலையரங்கம் கட்டப்படும் என்பதை நாங்கள் தேர்தல் அறிக்கையிலே சொல்லியிருக்கிறோம். கண்டிப்பாக அதை நாங்கள் நிறைவேற்றுவோம். அடுத்ததாக கம்யூனிட்டி ஹாலுடைய கணக்குகள் ஒப்படைக்கப்படவில்லை என்ற ஒரு பொய்யான வதந்தியையும் அவர்கள் பரப்பினார்கள். கம்யூனிட்டி ஹாலுடைய கணக்குகள் அந்த நேரத்திலே ஒப்படைக்காததற்கு காரணம், பொறியாளர் அவர்கள் சில இடங்களிலே நிதி பற்றாக்குறையின் காரணமாக அந்த பில் செட்டில்மெண்ட் பண்ணவில்லை, குறிப்பாக தில்லை எலக்ட்ரானிக்ஸ் போன்ற இடங்களிலே. எனவே அந்த பில்கள் எல்லாம் வரவில்லை. ஆனாலும் மீதமுள்ள பில்களை வைத்து இப்பொழுது இருக்கின்ற குருசேகர குழு ஆடிட் ரிப்போர்ட்டுக்கு அனுப்பியது. அதிலே டேவிட் ராஜா அவர்கள் ஆடிட் செய்து அதிகபட்சமாக ஐம்பத்தி ரெண்டாயிரத்து எழுநூற்றி பத்தொன்பது ரூபாய் முன்னாள் பிசி உறுப்பினர்கள் மூலமாக செலவு பட்டு செலவு செய்யப்பட்டிருக்கிறது என்பதை ஆடிட் ரிப்போர்ட்டாக கொடுத்திருக்கிறார்கள். அவைகள் இல்லாமல் Thillai electronic bills, Rajan T V சென்டரில் இருக்கின்ற பில்ஸ், அருமை தம்பி திரு சாம் அவர்கள் அந்த நாளிலே கம்யூனிட்டி ஹால் திறப்பு விழாவின் போது உணவுக்கு என்று செலவழித்த அந்த பில்கள் எல்லாம் தாமதமாக வந்ததினாலே அவற்றையெல்லாம் சேர்த்து ரெண்டு லட்சத்து இருபத்தி ஆறாயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி எட்டு ரூபாய் அதிகப்படியாக செலவு செய்யப்பட்டது. அதைத்தான் அதனுடைய கன்வீனர் டாக்டர் மோகன் விட்டர் அவர்களும் அதனுடைய பொருளாளர் ப்ரொஃபஸர் ஜார்ஜ் ஸ்டீபன்சன் செல்வகுமாரும் அப்பொழுது இந்த குருசேகர குழு உறுப்பினர்களும் அநேக பதிவு தபால் மூலமாக அந்த கட் கம்யூனிட்டி ஹாலினுடைய மூன்று ஆண்டு வருமானத்திலே நாங்கள் இந்த கடனை அடைத்து விடலாம், எனவே மூன்று ஆண்டு எங்களிடத்திலே அந்த கம்யூனிட்டி ஹாலை கொடுங்கள் என்று கடிதம் எழுதினோம். ஆனால் அதற்கான பதில் இல்லை.
இப்படியாய் இந்த கலையரங்கத்தையும் கம்யூனிட்டி ஹாலையும் சொல்லி சொல்லி வெற்றியடைந்து கடந்த மூன்று ஆண்டிலே ஆட்சி செய்தவர்கள் திரும்பவும் அடுத்த தேர்தலிலும் இதே ஆயுதத்தை பயன்படுத்தி வெற்றி பெறலாம் என்று நினைக்கிறார்கள். ஆனால் கடந்த மூன்று ஆண்டுகள் அவர்கள் என்ன செய்தார்கள் என்பதை நாம் பார்க்கின்ற பொழுது, மேற்கூரை திட்டத்தை நாங்கள் துவக்கினோம். அதற்கான கன்வீனராக திரு ராஜன் மோசஸ் அவர்களையும் பொருளாளராக திரு செல்வகுமார் அவர்களையும் நாங்கள் நியமித்து அதற்கான நிதி ஆதாரத்தை துவக்கி வைத்தோம். அந்த பணிகளை மட்டுமே அவர்கள் நிறைவு செய்து பணிகள் முடிந்து பதினோரு மாதங்களாக இன்னும் அதற்கு காணிக்கை எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த ஒரு திட்டத்தை தவிர அவர்கள் சொன்ன தேர்தல் அறிக்கையிலே எதையும் செய்யவில்லை. ஆனால் தொடர்ந்து இந்த கலையரங்கம், கம்யூனிட்டி ஹால் இதை சொல்லியே வெற்றி பெறலாம் என்று நினைக்கிறார்கள். எனவே திருச்சபையாரே, கம்யூனிட்டி ஹால் கணக்கிலே எந்த சந்தேகம் இருந்தாலும் அதை பொறியாளர் கென்னடி அவர்களிடத்தினுடைய தொலைபேசியிலே நீங்கள் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அதே போல அருமையான தாயார் திருமதி ராஜகாந்தம் அம்மா அவர்களிடத்திலே இந்த திட்டத்தினுடைய நன்கொடை என்ன ஆனது, உங்களிடத்தில் இருக்கிறதா என்பதை அவர்களுடைய தொலைபேசியிலே நீங்கள் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். மாத்திரமல்ல, குருசேகர குழுவிலே தீர்மான எண் முப்பத்தி மூன்று பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்படி குருசேகர குழுவிலே ஒரு தீர்மானம் இயற்றப்பட்டிருக்கிறது. என்னவென்றால், அருமையான தாயார் அவர்களுடைய நன்கொடை எங்களுக்கு தேவையில்லை, அந்த பணத்தை திருப்பி கொடுத்து விட்டு அவரிடத்திலே கடிதத்தை பெற்று குருசேகர குழுவிலே ஒப்படைத்து விட்டால் அதற்கு பிறகு குருசேகர குழுவிலே இதை பற்றி பேசக்கூடாது என்று ஏகமனதாக தீர்மானித்து அந்த பணத்தை ஒப்படைக்க சொல்லிவிட்டார்கள், கடிதத்தை பெற்று கொடுக்க சொல்லிவிட்டார்கள். அப்படியாய் அருமையான தாயாரிடத்திலே பணத்தை பெற்றுக்கொண்டேன் என்று கடிதம் பெற்று குருசேகர குழுவிலே ஒப்படைக்கப்பட்டு அந்த கலையரங்க கலையரங்கத்தை குறித்த ஒரு குழப்பத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டது. ஆனாலும் மீண்டும் அதே கலையரங்கத்தினுடைய நிதியை பற்றி பேசி வெற்றி பெறலாம் என்கின்ற எண்ணத்தோடு மாற்றணியினர் இருந்தாலும் கூட, திருச்சபை மக்களாகிய நீங்கள் எங்களுக்கு மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தி எட்டு குருசேகர குழு தேர்தலில் வெற்றியளித்து இப்படிப்பட்டதான கலையரங்க பணியையும் கம்யூனிட்டி ஹாலில் இருக்கின்ற நிறைவேற்றப்படாத மணமகள் அறை, மணமகள் அறை, நவீன கழிவறை போன்ற பணிகளை நாங்கள் மேற்கொண்டு செய்யவும் நீங்கள் எங்களுக்கு வாய்ப்பு அளிக்கும்படியாக அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.